இந்த நிமிஷம் வரைக்குமே, ஏன் இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் உண்மையாவே இவங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மனசுல ரொம்பவே காயத்தை ஏற்படுத்திருச்சுன்னு தாங்க சொல்லணும். ஒவ்வொரு நாளுமே இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில காலை பொழுதுல இருந்து இரவு முடிவதற்கு முன்பாக வரைக்கும் இவர்கள் படாத பாடுபட்டுறாங்க. இந்த நாய் படாத பாடுபடுறாங்கன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, நாய் படாத பாடு கூட நான் படுறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அது போலதான் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அத்தனை விஷயங்கள்ல கஷ்டங்கள் மறுபடியும் மறுபடியும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்ப வரைக்கும் எந்த ஒரு இடத்துலயுமே இவர்களால நிமிர்ந்து நிக்க முடியல. அவ்வளவு கஷ்டம் துன்பத்தினால் எல்லா இடத்துலயுமே தலை குனிஞ்சி போற வேண்டிய நிலைமைங்க தான் ஏற்படுது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியலங்க. இப்போ இந்த பட்ட வாழ்க்கை நம்ம ஏன் இந்த அளவு கஷ்டப்பட்டு வாழணும், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா அப்படின்ற மாதிரி தான் பாத்தீங்கன்னா எப்பவுமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்னதான் வாழ்க்கைய மாத்தி அமைக்கணும்னு ஆசை இருந்தாலும் ஆனா இப்ப வரைக்கும் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கு எந்த ஒரு வழியும் கிடைக்கலங்க. புது புது பிரச்சனைகளையும் துன்பங்களையுமே முழுவதுமாக சந்திச்ச இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போ என்ன வாழ்க்கை வாழுறோம், இதுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்க போறோம்ன்றது மிகப்பெரிய யோசனையாகவே இருந்துகிட்டு இருக்குங்க. வாழ்க்கையில பல நாட்கள் பல மாதங்கள் கடந்து போச்சு. ஆனாலும் நிம்மதின்ற ஒரு விஷயம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்ப வரைக்கும் கிடைக்கல. இதுக்கப்புறம் கிடைக்குமான்ற அந்த ஒரு அபிப்பிராயமே இல்லாம போச்சுன்னு தான் சொல்லணுங்க இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் கஷ்டம் வரலாங்க ஒருத்தருக்கு, அதை சரி செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் கஷ்டம் வந்து வாழ்க்கையே வாழ பிடிக்காம வெறுத்து போயிருக்காங்க அப்படின்னா அது இவர்களுடைய வாழ்க்கையில தாங்க நடந்திருக்கு. இப்ப வரைக்கும் வாழ்க்கையை வாழ பிடிக்காம வெறுத்து போய் இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாடா அப்படின்ற மாதிரி மனசுல உள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஆனா வருகின்ற காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரும். இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி அப்படிப்பட்ட விஷயத்தை நினைச்சு பயப்படவோ இல்ல கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எது கஷ்டமா இருந்துச்சோ, எதெல்லாம் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அதிகப்படியான கஷ்டங்களை கொடுத்துச்சோ அது எல்லாத்தையுமே முழுவதுமாக தீர்க்க கூடிய கால நேரங்கள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நினைச்சு நீங்க பயந்து கலங்கி கண் கலங்கிட்டு இருந்தீங்களோ அது அனைத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றி சந்தோஷத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். இது நாள் வரைக்கும் துன்பப்பட்ட இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்க போகுதுன்னா நீங்க நம்பவா போறீங்க? முழுக்க முழுக்க மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது நடக்கும். சரி, இந்த துலாம் ராசியில வருகின்ற இந்த ஜனவரி மாதத்துல எப்படிப்பட்டது நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்ற சில தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, துலாம் ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமாங்க?
மாற்றம் ஏற்பட போகுது. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில வாங்கி வச்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன ஒரு ரூபாயில இருந்தனாலும் சரிங்க, கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த கடன் பிரச்சனை முழுவதுமாக தீரப்போகுது. முக்கியமா இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே, இந்த நிமிஷம் வரைக்குமே பணத்தினால் கஷ்டங்கள் என்பது ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஆனா வருகின்ற காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன பண கஷ்டங்களும் முழுவதுமாக தீர்ந்து மாற்றங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வ கஷ்டங்களும் தீரும்னா நீங்க நம்புவீங்களா? அதுவும் பல மாதங்களாக தீரப்போறது கிடையாதுங்க. ஒரே நாட்கள்ல இல்ல ஒரு சில தினங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை அந்த கஷ்டங்களும் முழுவதுமாக தீர்ந்து மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, புதுசா உங்களை தேடி அதிர்ஷ்டம் செல்வம் என்பது பழமழையாகவே பொழிய போகுது. இது நாள் வரைக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்குமே ஒரு தங்க நகை இல்ல அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு செயின் எதுவுமே வாங்கி கொடுக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது. முக்கியமா பலவிதமான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்க செய்யாதனால உங்களுடைய குடும்பத்தார்கள், உங்களுடைய குடும்பத்தினுடைய முன்னோர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களை அவமதிப்பது, அதாவது மரியாதை இல்லாம நடத்துறதுன்னு நிறைய விதமான விஷயங்களை நடத்தியிருக்காங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்ப வரைக்கும் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு துன்பங்களை உங்களுடைய குடும்பத்தார்களும் சொந்தக்காரர்களும் நடத்தியிருக்காங்க. காரணம், நீங்க நல்ல வேலைக்கு போல, உங்களுக்கான நல்ல சம்பளம் இல்லை, நல்லா படிக்கல, அறிவில்லை, அழகில்லைன்றத பல காரணங்களை வச்சு சொல்லுவாங்க. முக்கியமா இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு நல்ல விசேஷமான இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா, இவன் எதுக்கு இப்ப கூட்டு வந்த, இவன் எதுக்கு கூட்டு வந்த, இவன் வந்தாலே இந்த நட நாசமா போயிடும், நல்லாவே இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி எத்தனையோ விஷயங்களை எரிச்சல் எரிஞ்சு பேசி அந்த இடத்துல வச்சே இந்த துலாம் ராசிக்காரர்கள் அழுக வச்சிருக்காங்க. ஆனா உங்களுடைய அந்த கண்ணீருக்கான மதிப்புன்றது இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப அதிகம்ங்க. அதுக்கான விலையை யாருமே கொடுக்க முடியாது. ஆனா உங்களுடைய வாழ்க்கை மாறும், ஆனா அதற்கான விலையை யாரும் கொடுக்க முடியாதுல்ல. இதற்கு முன்பு நடந்த விஷயங்களை மாற்ற முடியாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கஷ்டங்கள் ஏதேனும் நடக்குமான்னு கேட்டீங்களா, இனி முழுக்க முழுக்க எல்லார் முன்பும் மதிப்புடனும் மரியாதையுடனும் வாழ்வார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய கண் முன்னாடி இனி யாருமே எக்காரணத்தை கொண்டும் அழ வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு செல்வத்தாலான முன்னேற்றங்களும் நல்ல வேலையும், முக்கியமா தொழில் தொடங்கி தொழில் நடத்தி நஷ்டப்பட்ட இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் தொடங்கக்கூடிய தொழில்ல மிகப்பெரிய லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க இருக்கிறீர்கள். இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு லாபம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்காதுங்க. உண்மையாவே சொல்றேங்க, 100% மேல சொல்வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு ஒரு லாபத்தை இதற்கு முன்பு நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு லாபம் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க எத்தனையோ விஷயங்களை யோசிச்சு மனசை போட்டு குழப்பி இருக்கலாம். ஆனா அப்ப கூட கிடைக்காத தீர்வுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயம் நடக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காதுங்க. இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த சின்ன சின்ன விஷயங்களையும் மீட்டெடுத்து உங்களுடைய வாழ்க்கையவே நீங்க மாத்திக்க முடியும்.
இப்ப வரைக்கும் வாழ்க்கை மாறாத போது இனி மாறவா போதுன்னு நினைப்பீங்க. ஆனா முழுமையான மாற்றங்களை நீங்க சந்திக்க இருக்கிறீங்க. உங்களுடைய காலநிலைகள், காலத்தின் கட்டாயத்தின் மூலியமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும். நிச்சயமா இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன துன்பங்களாக இருக்கட்டும், இல்ல மிகப்பெரிய அளவிலான துன்பங்களாக இருக்கட்டும், அனைத்தையுமே முழுமையாக மாற்றி செல்வத்தாலான மலைகளிலும் பொழியக்கூடிய வாழ்க்கை கால நேரங்கள் என்பது வந்துடுச்சு. அது மட்டும் இல்ல, உடல் சார்ந்த உபாதைகள், நோய்களால் ரொம்ப படாத பாடுபட்டு தான் சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன பணத்தையுமே நோய்களுக்காக கொடுக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுச்சு. இந்த துலாம் ராசிக்காரர்கள் மனசே உடைஞ்சு போச்சு. என்ன சாமி, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு 12 மணி நேரம் 16 மணி நேரம் உழைச்சி அந்த சம்பளத்தை எட்டு வரேன், ஆனா மருந்து வாங்குறேன் இது வாங்குறேன்னு ஒரு நிமிஷத்துல செலவு பண்ணிட்டு போயிடுறேனே, என்ன சாமி பண்றது? இந்த உடல்ல இருக்கக்கூடிய நோய்களுக்கான தீர்வுன்றது கிடைக்காதா? என்னுடைய உடல் நோய் தீர்ந்துட்டாலே போதும் சாமி, நான் செல்வத்தை பல கோடிகள் வரைக்கும் நான் சேர்த்து வைக்க முடியும். நான் உழைக்கிறேன், கடுமையா உழைக்கிறேன், ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் கூட நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். ஆனா எவ்வளவு நேரம் தான் நான் உழைச்சாலும் எனக்கு ஏன் செல்வம் சேர மாட்டேங்குதுன்னா, உடல் சார்ந்த உபாதைகளும் தேவையில்லாத செலவுகளும் அதிகமா இருக்கு. அதை செய்வதன் மூலியமாவே என்னுடைய மொத்த பணமும் போயிடுது. அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்காதான்னு நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டீங்கல்ல. இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான தீர்வுகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்குமே நீங்க ஒரு சில விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு மனசு போட்டு குழப்பி ரணகளமா ஆகிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அது அனைத்தையுமே இனி வரக்கூடிய காலங்களில் தீர்த்து நல்ல மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. இனி எந்த ஒரு விஷயமும் இருந்தாலும் சரிங்க, எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சரிங்க, முழுவதுமாக நீங்கி நல்லதும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் சந்திக்க முடியும். இனி இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்த உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே பெற்று மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீர்கள். உங்களுடைய குடும்பத்தார்கள் முன்பும் உங்களுடைய சொந்தக்காரங்க இல்லை உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் யாராக இருப்பினும் அவர்கள் முன்பு உங்களுடைய அந்த முக்கியமான விஷயங்களை காமிச்சு அவர்கள் முன்பு மரியாதையுடனும் தைரியத்துடனும் வாழக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் அமைய போகுது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. இனி இந்த துலாம் ராசிக்காரர்கள் எதை பார்த்தும் பயப்படவோ இல்லை கவலைப்படவோ இல்லை கண்ணீர் விட வேண்டிய அவசியமா இருக்காதுங்க. முழுக்க முழுக்க நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பார்ப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். நினைத்தது போல் வாழ்க்கை அமைய போகுதுன்றது உறுதியாயிடுச்சுங்க. நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லது நடக்கும். நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் மாறப்போகுது. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.